சிட்டுக்குருவி முத்தம் கொடுத்து சேர்ந்திட கண்டேனே, செவ்வானம் கடலினிலே கலர்ந்திட
கலந்திட கண்டேனே.
சிட்டுக்குருவி முத்தம் கொடுத்து சேர்ந்திட கண்டேனே.
செவ்வானம் கடலினிலே கலந்திட கண்டேனே.
முத்து விழுந்த மலரினிலே வந்து மூழ்கிட கண்டேனே.
மூங்கிலே காத்து வந்து
மூழ்கிட கண்டேனே. ஓய்
சிட்டுக்குருவி முத்தம் கொடுத்து சேர்ந்திட கண்டேனே.
செவ்வானம் கடலினிலே கலர்ந்திட கண்டேனே. பறந்து செல்ல நினைத்து விட்டேன், எனக்கும் சிறகில்லையே. பழக வந்தே தழுவ வந்தே பறவை துணையில்லையே. பறந்து செல்ல நினைத்து விட்டேன், எனக்கும் சிறகில்லையே.
பழகவுமே
பழக வந்தே தழுவ வந்தே பறவை துணையில்லையே. எடுத்து சொல்ல மனமிருந்தும் வார்த்தை வரவில்லையே.
என்னென்னவோ நினைவிருந்தும்
நாணம் விடவில்லையே.
சிட்டுக்குருவி முத்தம் கொடுத்து சேர்ந்திட கண்டேனே.
வானம் கடலினிலே கலந்திட கண்டேனே.
கலந்திட ஒரு
ஒரு பொழுது அழகான ஒளியில் மறைந்தேனா.
ஒரு தடவை தேன் குடிக்க உம்மடியில் விழுந்தேனே.
ஒரு பொழுது மலரான கொடியில் வளர்ந்தேனா,
ஒரு தடவை தேன் குடிக்க மடியில் கிடந்தேனே.
இரவினிலே நிலவினிலே என்னை மறந்தேனாய்.
எங்கென்னவோ நினைவிருந்தும்
கண்ணும் சிவந்தேனாவோய்.
சிட்டுக்குருவி முத்தம் கொடுத்து சேர்ந்திட கண்டேனே,
செவ்வாண்டம் கடலினிலே
கலந்திட கண்டேனே,
முத்து விரித்ததே மலரினிலே,
வந்த போதிட கண்டேனே.
மூங்கிலே காற்று வந்து போதிட கண்டேனே. பாடிக்கொண்டு இருந்தால் வர்ணித்துக் கொண்டு பாடிக்கொண்டு பேசிக்கொண்டும் விடிய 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 இங்கேயே இருந்து விடுவேன். இருந்தாலும் காலதாமதம் காரியத்தை கேடு என்று சொல்வார்களையா, அப்படிப்பட்ட என்னுடைய தோழிமார்களை அழைத்து நந்தவனத்திலே ஆடி பாடி விளையாண்டு விட்டு பிறகு குளித்து விட்டு இந்த இடத்தை விட்டு நாங்கள் செல்ல வேண்டும் சீக்கிரமாக. ஆகையினாலே என் தோழிமார்கள் வரவும் அவர்கள் வரவை எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்றேன். அடிய தோழிகள்
வரணுமே, வரணும்.
அப்புறம் இல்லைங்க, என்ன சேர்த்துறீங்க? போதும் போதும், அநியாயத்துக்கு இப்படியெல்லாம் ஆமா, எதுக்கு வந்தோம் நாங்களா?
எதுக்கு வந்தீங்க?
நாங்க சாவித்திரி அம்மா சின்ன பொண்ணு எல்லாரும் சேர்ந்து இன்னைக்கு ஜலக்கிரீடை பண்ண போறோம்.
சரி, சல்லக்கிரியை பண்ண போறீங்களா? அப்படின்னா
ஜலக்கிரீடை குளிக்க போறோம்.
எப்படி?
எங்க நந்தவனத்துக்கு அருமையான தெப்பக்குளம் ஒண்ணு இருக்குதுங்க. அதுல வந்து ஜலக்கிரீடை பண்ணுவோம் அன்னைக்கு.
ஒட்டக்குடியை குளிக்க போறியா?
ஆமா, நாங்க குளிக்க போறோம். நீங்க எல்லாம் யாரும் குளிக்க வர்றீங்களா? ஏன் நீங்க எப்ப எப்பன்னு தான் திருவீங்க போல இருக்கு. எப்ப எப்பனே திருவீங்க போல இருக்கு. இதுக்கெல்லாம் நான் வரல.
இப்ப நாங்களும் வரணுமா?
இருந்தாலும் இந்த நந்தவனத்தை பார்த்துட்டு எனக்கு ஒரு ஆசை வந்துருச்சு.
ம், உனக்குமா?
ஆமா, எங்க அம்மா காதல் பண்ண மாட்டாங்க.
சரி,
கொக்கரை பூஜா போச்சு. ஆமா, எனக்கு காதல் பண்ணலாம்னு ஒரு இது வந்துருச்சு. ஆமா, காதல் பண்ணுவாமாங்க.
வேற காதல சொல்லு.
அடியில செய்தி சொல்லி அவனியில் செய்தி வச்சு செய்தி சொன்ன மன்னவருதான், செய்தி சொன்ன மன்னவருதான். சொந்த சொல்லி நெத்தியில குங்குமத்தை வச்ச ஏ மன்னவர் மன்னவருதான், அழகு மன்னவர் மன்னவர் தான்.
ஆடியில செய்தி சொல்லி ஆவணையில் செய்தி வச்ச செய்தி சொன்ன மன்னவருதான்.
செய்தி சொன்ன மன்னவர் தான். சொந்த சொல்லி நெத்தியில குங்குமத்தை வச்ச மன்னவர் மன்னவர் தான், அழகு மன்னவர் மன்னவர் தான். அடியில செய்தி சொல்லி ஆவணிய செய்தி சொன்ன மன்னவர் தான்.
உனக்கு செய்தி சொன்ன மன்னவருதான்.
சொந்த சொல்லி நெத்தியில குங்குமத்தை வச்ச மன்னவர் மன்னவர் தான், அழகு மன்னவர் மன்னவர் தான். சீல மேல சீல வச்சு சிவந்த பட்டு நூலு வச்சு நூறு வச்ச கை பிடிச்ச ஒரே ஒரு உத்தமரு.
சேல மேல சேல வச்சு செவத்த பட்டு நூறு வச்சு
நூறு வச்ச கை பிடிச்ச ஒரே ஒரு உத்தமரு. வீரபாண்டி தேரு போல தேரெடுத்த சிங்கம்னா ராமர் என்ன தர்மர் என்ன மாமா மனசு தங்கம்னா மாமாவே நீ வேணும் ஏழு ஏழு ஜென்மமா.
ஆடியில செதி சொல்லி ஆவணியில் செதி வச்ச
செய்தி சொன்ன மன்னவர் தான்.
உனக்கு செய்தி சொன்ன மன்னவருதான்.
சொந்த சொல்லி நெத்தியில குங்குமத்தை வச்சு மன்னவர் மன்னவர் தான், அழகு மன்னவர் மன்னவர் தான். பூவு கூட நாறு போல பூமி கூட நீர் போல மாமன் கூட சேர்ந்திருப்பேன் மதுர வீர பொம்மி போல.
பூமி கூட நாறு போல,
மாமன் கூட சேர்ந்திருப்பேன் மதுர வீர பொம்மி போல. சேலையோட நூலு போல சேர்ந்திருக்கும் சொந்தம்தான் திருமாலூர் சொக்கர் சேர்ந்து சேர்த்து வச்ச மன்னன்னா கோமாளி நீ வேணும் ஏழு ஏழு ஜென்மனா.
ஆடியில செய்தி சொல்லி அவனுக்கு செய்தி வச்ச
செய்தி சொன்ன மன்னவேறுதான்
உனக்கு செய்தி சொன்ன மன்னவருதான்.
சொன்ன சொல்லி வண்டியில குங்குமத்தை வச்ச மன்னவேறு மன்னவேறுதான் அழகு மன்னவேறு மன்னவேறுதான் மன்னவேறு மன்னவேறுதான் அழகு மன்னவேறு மன்னவேறு. எங்க ஆளை கூப்பிடுவோமா? சின்ன பண்ண அடியே.
ஒட்டன ஒட்டான கம்பத்திலே ரச யாரு அழகு ராணி.
ஒட்டனா ஒட்டான கம்பத்தின ராசா விட்டு போனானே அம்பத்தின பக்கத்தில அந்த கதையை நான் சொல்லுவேன். அந்த கதைய
ஏ ஒட்டன ஒட்டான கம்பத்திலே ராசா ஓரி.
கொள்ளையோர
ஏய் ஏய் ஏய்
கொள்ளையோர கொய்யா மர ராசா கொழுந்தனாரு வச்ச மரம்
கொள்ளையோ கொய்யா மர ராசா கொழுந்து நாரி வச்ச மரம்.
கொய்யா காய்க்கு ஆசைப்பட்டு கொழுந்தனார வச்சுக்கிட்டு
டேய் ஓரி
மத்தியோர மரம் ராசா மாமனாரே வச்ச மரம்
ஓ மாமீனாரி வச்ச மரம்.
மக தாய்க்கு ஆசைப்பட்டு மாமனார மாமனார.
டேய் ஒரு பொம்பளை பிள்ளை ஆனா சூப்பரா இருக்குமா? ஆஹா, இதே மாதிரி இன்னொரு தரம் செய்யுமா?
இதே மாதிரி 100 தடவையா
ஆமா, அந்த அர்ச்சனை தாளக்கார பாக்கலையா?
மத்தியோரா
ஏய் அர்ச்சனா பாத்துக்கயா. ஏய் ஆஹா,
பாத்தியா? அப்புறம் பெட்டிக்காரரே நல்லா இருக்கீங்களா?
வந்துடாத, நல்லா இருக்கம்மா.
மிருதக்காரரே எப்படி இருக்கீங்க?
உனக்கு எப்படி இருக்கணும்?
ஆல்ரவுண்டு ஓடி ஓடி தான் விளக்கு மாறு பிஞ்சு பெரும் பாத்துக்க. மோரை குடுக்கி, முட்டையை கடிக்கி, சர்பத்தை குடுக்கி, பரம குடுக்கி, சப்ப குடுக்கி, கள்ளி குடுக்கி, குர்ராம என் கடிக்கி வீரமாக ஒரு மாதிரி அவரை. தலைக்கார நல்லா இருக்கீங்க சொல்லியாவா? ஓ தலைக்கார, ஓ தலைக்கார, மைசெட்டுக்கார நல்லா இருக்கீங்களா? நாளைக்கு நம்ம திருச்சியில ரூம் போடுவோமா இல்ல கேரியாப்பட்டியில போடுவோமா?
அழகா இருக்கியம்மா.
எங்க? மதுரையா?
நமக்கெல்லாம் சீமக்கார பாடுதாம்மா புள்ள.
மதுரையில ரூம் போடுவோமா? ஏய் ரெண்டு குத்துல பத்தாது, அப்புறம் நீ செத்துருவ. அப்புறம் ஐயோ சரி, என் கூட ஒருத்தர் இருப்பாளே, அவளை கூப்பிடவா?
பாத்தியா?
உழுவுல வச்சுவாங்க. அடியே வந்துட்டா
ஆட்டி அழைச்சவன் அஞ்சாறு ஊரை கெடுத்தவளே.
தண்டி கையும் காலம்.
என்னது? ஆமா, நாங்களும் இவ்வளவு வேகமா வந்தோம்ல, நீ என்ன இவ்வளவு மெதுவா ஆட்டி அழைச்சிட்டு வந்திருக்க?
நீ வேகமா வந்துருவ,
ஒரு பொம்பளை பிள்ளைன்னா முத அடக்கம் ஒடுக்கம்னா என்னன்னு தெரியுமா?
நீ வேகமா வந்துருவ, வைக்க முடியல, வச்சுட்டு எடுக்க முடியல, எடுத்து வரணுமா?
இப்படியா வர்றது? நல்லா எப்படி மூடி இப்படி எல்லாம் இருக்க வேணாமா?
பத்தியா புழங்காம இருக்கு பாரு, அப்படியே கைப்படாம புழங்கியாச்சுதான்.
ஆமா ஆமா. சரி, நாங்களும் இவ்வளவு வேகமா வந்தோம்ல, நீ மட்டும் என்ன இவ்வளவு மெதுவா வந்தவ?
அடியே நான் பாக்குறவங்க பார்த்துட்டு வந்திருக்கேன்.
என்ன வேலை பார்த்த?
தூக்குறேன் நான்.
என்னத்தை தூக்குன?
அதாவது இந்த பொருள்கள் இருந்துச்சுன்னா எடுத்து தூக்கி வைக்கிறது, சாமானம் தூக்குறதா அரண்மனையில.
சாமான தூக்கி வைக்கிறது. அரண்மனையில இருக்க சாமான்களை தூக்கி வைப்பது.
ஆமா, சாமிகளுக்கு வந்து வைக்கிறேன் நான். எதை?
எத?
பூவை.
பூ தொடுத்தியா?
ஆமா
பூ கட்டி வச்சியா?
ஆமா, மல்லிகைப்பூ தான் கையில தான், கையில தான் கட்டினேன்.
எப்படி கட்டுன? கையில எப்படி கட்டுற? எனக்கு கட்டவே தெரியாதுடி.
நாங்களாம் பூ கட்டுற மாட்டாருங்க.
பரவாயில்ல, அருமையா கட்டியிருப்ப போல இருக்கு.
சரி,
அக்கா ரொம்ப நாளா ஒண்ணு கேட்கணும்னு ஆசை, கேட்டா கோவிச்சுக்க கூடாது.
என்ன?
ஆமா, உன் கூந்தல் மட்டும் இவ்வளவு நீளமா இருக்கு, இதுக்கு என்ன காரணம்?
என் கூந்தலுக்கு நான் முருகன் மைச்சட்டுக்கார மூத்திரத்தை தான் வைக்கிறேன்.
ஏன் அவர் மூத்திரம் தான் உனக்கு பிடிச்சிருக்குதோ?
அன்னைக்கு செம்பு நிறைய சிறு சிறு சருன்னு எடுத்து விட்டாச்சு. ஆமா, உன் பேர் என்ன?
இப்படித்தானே சொல்லு. சரி, உன் முகம் மட்டும் என்ன சொர சொரன்னு இருக்குது,
என்ன செய்ய பண்ணியாச்சு?
இவ்வளவு பளபளன்னு இருக்கு, இதுக்கு என்ன காரணம்?
மிருதங்கார் மூத்திரத்தை தான் தேய்க்கிறேன், அதுக்கு தான் போயிருக்கேன். தமிழர்களை பிடிச்சிருவாப்பா.
ஆமா, எல்லாம் மூத்திரத்தையா தேப்பையோ?
உன் பேர் என்ன?
என் பேர் வந்து சிம்ரன்.
என் பேர் திசை காட்டி.
திசை காட்டு.
ஒவ்வொரு ஊருக்கும் திசை காட்டி.
எப்படி நீ தசை காட்டுவ?
இப்ப இங்க இருந்து நேரா திருச்சுழி போகணும்.
சரி சரி, எப்படி போறது?
எப்படி போறது? நல்லா பாத்துக்க. திருச்சுழிக்கு அப்படியே நேரா போயிருப்போம்.
அதோட மைக் செட்டுக்கார அள்ளி வச்சு மூடிட்டு போக வேண்டியதா. இனிமேதான் என்னடி இதெல்லாம்? ஐயோ, நினைச்சேன் நானு.
திருச்சியில இருந்து நேரா காரியாபட்டி போகணும்.
காரியம் எப்படி போறது?
ஆமா,
எப்படி போகணும்?
காரியாபட்டி சுத்தி தான் போகணும்.
எப்படி சுத்த?
நிறைய வளைவு இருக்கு.
சரி, காரியாபட்டியில இருந்து மதுரைக்கு போகணும்.
ஒரே ரோடு தான்.
எப்படி?
தள்ளிக்க மதுரைக்கு இப்படி நேரா
எங்க எங்க வர இங்க வந்து போதுனா
என்னடி நீங்கப்பா எங்க வந்து கைய வைக்கிறீங்க பொம்பளை பிள்ளைய?
பொம்பளை பாதுகாப்பா பெட்டியில விழுந்துடக்கூடாதுன்னு.
இந்த அம்மா
ஆமா, நீங்க எவ்வளவு டீசென்டான மனுஷன், உங்க மேல எவ்வளவு மரியாதை வச்சிருக்கேன், அங்க போய் கைய வைக்க
இல்லம்மா, பெட்டியில பெட்டியில விழுந்துட்டா நான் கேரளா தூக்கி பண்ண வேலை பார்க்கறதுக்கு அதெல்லாம் வைக்க மாட்டேன்.
எவ்வளவு கை வச்சீங்களா?
அவ்வளோதான்.
அம்மாவை
அப்புறம் எப்படி அவன் மேல வச்சீங்க?
இல்லம்மா,
அம்மாவை அதை பிடிச்சி தூக்குன்னு சொன்னாங்களா, இல்ல இதை பிடிச்சா தூக்குற மாதிரி.
ஏதோ பிடிச்சதுக்கு இருந்தாலும் அண்ணன் ரொம்ப மரியாதையானவர், அதனாலதான் அங்க கை வச்சாரு.
சரி சரி, உனக்கு பாட்டு பாட தெரியுமா?
வேற யாரா இருந்தா வேற பக்கம் கை வச்சிருப்பாரு. என்ன பாட்டு?
உனக்கு தெரியுமா?
நான் எனக்கு பாட்டு தெரியும், நான் பாட நான் பாடவாணி.
ஆனா எனக்கு தெரியும், நான் பாட போறேன்.
எங்க பாடு?
அழகான பொண்ணுதான், அதுக்கேத்த கண்ணுதான், என்கிட்ட இருப்பதெல்லாம் ஜாமானு ஒண்ணுதான்.
என்ன இப்படியா பாடுறது? உன் நெஞ்சுக்குள்ளே என்ன இருக்கு சொன்னா தெரியுமா?
உள்ள பம்பர கட்ட பழைய துணி உள்ள இருக்குது,
வெட்டி வேறு வாசம்
விரல விட்ட கூசும்
நான் ஒரு சிந்து.
சரிம்மா.
பூவே பூச்சூடவா
இந்த நெஞ்சில் பால் பீச்ச சர்ற
கருத்த மச்சான்
கைய விட்டு பருப்படுத்தா
ரெண்டு கிண்ணம் சந்தன கிண்ணம்
கீழருக்கு வெஞ்சன கிண்ணம்
உன்னை வெள்ளாமை வச்சுதான் வருந்தாங்களா?
உங்களை வெயிலுக்கு தெரியாம குப்புற போட்டு குத்துனாங்க.
என்னடி இதெல்லாம்? ஏன் என்னைய எங்க கூட தான் பழக்கம் வளர்க்குறேன்னா அந்த பையன் கூட நீ பழகிட்டியா?
மனசு மயங்கும் மசத்த புடுங்கும் இளமெஞ்சேவா.
மௌன கீதம் இல்லையா? நான் ஒரு சிந்து.
கக்குசுல குந்து தாங்க புரியவில்லை.
சாக்கடை பொந்து இன்னா நாத்தம் போடுங்கவையில
தண்ணி இருந்து டப்பா இருந்து குண்டி கழுவ தெரியவில்லை.
அது கழுவ புரியவில்லை.
அப்படியே பாட்டை மாத்தி எங்க
கூட மேல கூட வச்சு குண்டிய தூக்கிட்டு போனவளே
தாயை சிறந்த கோயிலும் இல்லை,
உன்னை
தம்பி பொண்டாட்டிக்கு குண்டியவில்லை.
ஆயிரம் உறவின் பெருமைகள் இல்லை.
அண்டை பொண்டாட்டி ஏத்த பிள்ளை என்ன பண்ண
உன்னை நினைச்சு நினைச்சு உருகி போனேன் மெது நெஞ்ச உதச்சு உதச்சு பறந்து போன
ஒரே மெதுவா. இறைவா யாருக்கு தீமை செய்வது?
ஏன் நடக்குது தெரியலையே. சரி, அதெல்லாம் இருக்கட்டும். உங்ககிட்ட ஒண்ணு கேட்கணும்னு இருக்கு.
மாலை கருக்கவில்
கண்ணுக்குள்ளே மாமா
நெஞ்சுக்குள்ளே போ போ என் ஜீவனே.
பேசாம நீ வேற போட்டுக்கலாமே.
மாலைக்கருக்கையில் ஏதோ இதுதான்
ஆமா, என்ன வாத்தியாரே எப்படி?
வீரம் ரெண்டு அளவு பாக்குறவர்.
பாரு, அவுத்து காட்டுங்க ரெண்டு.
ஆனா உன்னை பார்த்தோன்னே என் மனசு எப்படி இருக்கு தெரியுமா?
ஆமான்றாங்களே.
என்ன பாட்டு? தாலாட்டு வருவாளா? இல்ல, ஒரே ஒரு கீர்த்தனை வச்சுக்கிறேன். ஆல்ரவுண்டர் இருக்கிறதுக்காண்டி இருக்கணும்டா. என்னை தாளாட்ட வருவாளோ லட்சுமணனுக்காண்டி, நெஞ்சில் பூ மஞ்சம் தருவாளோ. தாளாட்டுற அவன் எத்தனை பேரும் ஆட்டுறாங்க உனக்கு தெரியுமா? அவன் ஒருத்தன் நினைச்சுக்கிட்டு இருக்கியா? என்னை தாளாட்ட வருவாளோ, நெஞ்சில் பூ மஞ்சம் தருவாளோ, தங்க தேனாட்ட வருவாளோ, ஏமாற்றம் தருவாளோ, தத்தளிக்கு மனமே தத்தை வருவானா, நெற்றியினில் முத்தமுன் தருவானா, கொஞ்சம் ஒரு கொடி சொல்லி கேட்கிறது, என்னை தாளாட்ட வருவாளோ, இல்லை தீராட்ட வருவாளோ. பூவிழி பார்வையில் மின்னல் காட்டினார், ஆயிரம் ஆசைகள் நெஞ்சில் ஊட்டினார், ஏனோ ஏனோ நெஞ்சில் பூட்டினார், இரவு பகலும் என்னை வாட்டினார், இதயம் அவள் பெயரில் மாட்டினார், காதல் தீயை நான் கேட்கும் பதில் என்று வாராதா, நான் தூங்க வழியும் தாராதா, காலங்கள் ராகங்கள் சேராதா, காலங்கள் ராகங்கள் சேராதா, வழியோரம் விழி வைக்கிறேன், இல்லை தாளாட்ட வருவாளோ,
நெஞ்ச பூ மஞ்சம் தருவாளோ.
எனது இரவு அவள் கூந்தலில், எனது பகல்கள் அவள் பார்வையில், காலம் எல்லாம் அவள் காதலில், கனவு கலையவில்லை கண்களில், இதயம் துடிக்கவில்லை ஆசையில், வாழ்வும் தாழ்வும் அவள் வார்த்தையில், கண்ணுக்குள் இமையாக இருக்கின்றாள், நெஞ்சுக்குள் இசையாக துடிக்கின்றாள், நாளைக்கு நான் காண வருவாளோ, மாலைக்கு நீ போவாளோ வழியோரம் விழி வைக்கிறேன், என்னை
என்னை தாளாட்ட வருவாளோ, கொஞ்சம் தருவாளோ.
இங்கே அங்கு தேராட்ட வருவாளோ, கொஞ்சம் ஏமாற்றம் தருவாளோ. தத்தளிக்கும் மனமே தத்தை வருவாளா, முத்தீர முத்தம் தருவாளா. கொஞ்சம் ஒரு கொழு சொல்லி கேட்கிறது, என்னை தாளாட்ட வருவாளோ வருவாளோ பூமன் தருவாளோ வருவாளோ தேராட்ட வருவாள்
வருவாளோ.
ஏமாற்றம் தருவா. டக்கு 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 டக்கு.
அம்மா வராது போல அம்மா.
அம்மா.
மந்தகசமுக மதலிங்க.